பீகார் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. இதில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே பிஜேபி வந்து கிட்டத்தட்ட இரநூறு இடங்களுக்கும் மேலே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன்னா கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் அப்படி தான் வந்தது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து எஸ்ஐஆர் மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு கூடுதல் வெற்றியை கொடுத்துருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து எஸ்ஐஆர் இல்லைனாலும் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா congress அந்த மாதிரி வந்து பலவீனப்பட்டு போயிருக்கு. ஸோ congress வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அவர் இங்கே வந்து அவங்களோட பலத்தை அறியாமல் இன்னும் வந்து நான் ஒரு தேசிய கட்சி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அந்த ஒரு மனநிலைமையிலே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து தொடர் தோல்வியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அவங்க வந்து கிரவுண்ட் லெவலில் அடுத்த கட்ட தலைமுறையை வளர்க்குறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. ராகுல் காந்தி ஒரு சிறந்த லீடராக இருக்கிறாரு, அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்லல. பட் அவர் மட்டுமே வந்து செயல்பட்டு congress கட்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு தூக்கி நிறுத்த முடியாது. அதுக்கு அடிமட்ட தொண்டர்களும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செயல்படணும். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் ஒரு பேஸே இல்லாத ஒரு கட்சியாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து கடைசியாக ஒரு பத்து வருடங்களில் மிகப்பெரிய அளவுக்கு அந்த கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸில் போய் யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்து பேசி, அதில் சரி இருக்கோ தவறு இருக்கோ, ஆனால் அவங்கக்கிட்ட பார்த்து பேசி அதை முடிஞ்ச அளவுக்கு வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் congress வந்து இப்போ வர்ற யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஏஜ் கேட்டகரியில் congress கட்சியில் போய் சேருவாங்களா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் வந்து நோன்றதான் பதில் வரும். அந்த மாதிரி வந்து congress தன்னையே சுய பரிசோதனை செய்யணும். அஞ்சு இடங்கள் கிட்ட தான் வந்து அவங்க முன்னிலையில் இருக்காங்க. மூணு இடங்கள் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க இப்போ வரைக்கும் கரண்ட் ஸ்டேட்டஸில். ஸோ வந்து congress வந்து ஒரு மிகப்பெரிய சுய பரிசோதனை செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து தான் வந்து இன்னும் பெரிய ஆள் அப்படின்ற அந்த ஒரு மனநிலைமையிலேருந்து கொஞ்சம் இறங்கி நம்ம வந்து இன்னும் சுய பரிசோதனை செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் congress எதிர்காலத்தில் ஓரளவு பெரிய வெற்றிகளை பெற முடியும். அதுக்கு வந்து கிரவுண்ட் லெவலில் அந்த ஒரு பாலிடிக்ஸை வந்து அவங்க வந்து சரி செய்யணும். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாக எல்லாருமே வந்து அந்த ஒரு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கிறதுனால அவங்க யாரும் கிரவுண்ட் லெவலில் போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றது தான் இது காட்டுது. ஸோ இதுதான் அந்த தேர்தல் முடிவுகளும் அதை தான் காட்டுது. என்னதான் வந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விமர்சனங்கள் வச்சாலும் இந்த அளவுக்கு வந்து ஒரு படுமோசமான தோல்வியை பெறுறதுக்கு காரணம் அந்த கட்சி வந்து அங்கே சரியாக செயல்படலை அப்படின்றது தான் என்னோட கருத்து.